ஐயோ yebla_yeppa, அந்த பர்ஸை கொஞ்சம் எடுத்துட்டு வாப்ல.
என்னப்பா? போய் இறங்க வாங்க. கிளம்பும் போது எல்லாம் எடுக்க தெரியும்.
பாசமா கேட்டா கூட எடுத்துட மாட்டாப்பா. தண்ணி தான் எடுக்க, பாசமா கேட்டா எடுத்துட மாட்டா. ஐடியா பண்ணுவோம். yebla_yeppa என்னப்ல தின்னு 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 இப்படி சென பண்ணி மாதிரி இருக்கேப்ல, கொஞ்சமா உடம்பு குறையணும் ஒரு அக்கறை இருக்காப்ல உனக்கு?
செனப்ப நானும் சென பண்ணி.
அப்பாடா, நீ தண்ணி கேட்க ஐடியா பண்ண, நீ கேட்டா கொடுக்க மாட்டல, அதான் நம்ம ட்ரிக்ஸா யூஸ் பண்ணோம். ஐயோ தண்ணி வர வர மாட்டேங்க, இவ்வளோ மோட்டர் போட சொன்னா போட மாட்டால. yebla_yeppa
என்னப்பா?
yebla கிச்சன்ல தண்ணி வரலன்னு சொல்லி நீ பாட்டு மோட்டரை போட்டுறாத, அது கம்ப்ரஸர் மோட்டரு, நீ ஒரு முட்டாக்கள் எதையாச்சும் அங்க மேலே யாராவது நிப்பாங்க, அவங்கள்ட்ட சொல்லி போட சொல்லி, சரியா?
யார பார்த்து முட்டா கழுதுன்னு நீ? நான் தான் மோட்டர் போடுவேன்.
தண்ணி வந்துருச்சு. yebla_yeppa
என்னப்பா?
நேத்து ஃபேஷியல் பண்ண போனையோ?
ஆமாப்பா, நல்லா இருக்கா? ஃப்ரூட் ஃபேஷியல் ஐப்ரோஸ் எல்லாம் பண்ணிருக்கேன், நல்லா இருக்கா?
கேவலமா இருக்கு, ரொம்ப ஆக்கமா இருக்கு.
ஏய், உனக்கு தண்ணி குடிக்கணும் இப்போ, அதுதான் நீ என்னைய இப்படி சொல்ற. நான் இதை தூக்கி எறிய மாட்டேன் இந்த வாட்டி.
இப்ப நான் பாட்டிலுக்கு பிளான் பண்ணலையே, ரிமோட்டுக்கு தான் பிளான் பண்ணேன். அன்பா சொன்னா எதையுமே செய்யறது கிடையாது. இந்த மாதிரி நம்ம குண்டக்கா மண்டக்கா வேலை பார்த்தாதான் வேலை நடக்குது.